தமிழ்மொழி பாடத்தில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நாம் தமிழ்மொழி பாடத்தில் பாதுகாப்பு என்ற தலைப்பில் பாடம் படிக்க உள்ளோம். இந்த பாதுகாப்பு என்று சொல்லும்போது நம்ம சுய பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு, பள்ளியில் பாதுகாப்பு, வீட்டில் பாதுகாப்பு என்று பல வகையாக நாம் இங்கு சொல்லலாம். ஆனால் இன்றைய பாடத்தில் நம்ம என்ன பாதுகாப்பு பற்றி படிக்க போகிறோம் என்பதை வாருங்களேன், என்னோடு இணையுங்களேன். நம்ம பாடப்பகுதிக்கு போவதற்கு முன்னால் சில விவரங்களை பார்த்து கொள்ளலாம். இன்று நாம் தொகுதி 15 பாதுகாப்பு, தலைப்பு எங்கும் பாதுகாப்பு. ஓகே, இன்றைய பாடம் மாணவர்கள் வாக்கியங்களை செவிமடுத்து நிரல்படுத்தி கூறுவர். இந்த பாடம் உங்களுடைய தமிழ்மொழி பாடம் நூல் பக்கம் 97 அமைந்துள்ளது. இதனை ஒட்டிய பயிற்சி உங்களுடைய நடவடிக்கை நூல் பக்கம் 12 அமைந்துள்ளது. சரி, வாருங்கள் மாணவர்கள், நாம் செல்வோம். சரி மாணவர்களே, இது உங்களுடைய தமிழ்மொழி பாடநூல் பக்கம் 97 அமைந்துள்ள ஒரு பாடப்பகுதியாகும். சரி, இந்த பாடல் பகுதியை பற்றி நாம் பார்ப்போம். ஆசிரியர் வாக்கியங்களை வாசிக்கின்றேன், நீங்களும் ஆசிரியரோடு பின்பற்றி இந்த வாக்கியங்களை வாசியுங்களேன். திரு செந்தில் தமது உந்துருளியில் தினமும் அலுவலகத்திற்கு செல்வார். அவர் செய்ய வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை நிரல்படுத்தி உரையாடுக. சரி மாணவர்களே, இங்கு நீங்கள் ஒரு புதிய சொல்லை பார்க்கின்றீர்கள், அதாவது உந்துருளி அப்படின்னு. சரி, நம்ம காரை என்ன சொல்லுவோம்? மகிழுந்து சொல்லுவோம் இல்லையா? இந்த உந்துருளி என்பது நம்ம பெரும்பாலும் என்ன சொல்லுவோம்? மோட்டார் சைக்கிள் சொல்லுவோம் இல்லையா? அல்லது இருசக்கர வாகனம், மோட்டார் வண்டி அப்படின்னு, மோட்டார் சைக்கிள் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு ஒரு நல்ல தமிழ் வார்த்தை இந்த பாடத்தில் வழி நீங்கள் தெரிந்து கொள்கின்றீர்கள், அதாவது உந்துருளி. சரிங்களா மாணவர்களே, இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள். சரி வாருங்கள், வாக்கியத்திற்கு நாம் செல்வோம். சரி, முதல் வாக்கியம், உந்துருளியை அதற்குரிய செலுத்தும் சாலை பகுதியில் செலுத்துதல். இரண்டாவது, வாகனங்களுக்கு மிக அருகில் செல்வதை தவிர்த்தல். அடுத்து, அலுவலகத்தின் நுழைவாயிலில் உந்துருளியின் வேகத்தை குறைத்தல். தொடர்ந்து, உந்துருளியை பாதுகாப்பாக பூட்டி வைத்தல். உந்துருளியின் பாகங்களை பரிசோதித்தல். தலைக்கவசத்தை முறையாக அணிதல். உந்துருளிகளை நிறுத்துமிடத்தில் நிறுத்துதல். சரி மாணவர்களே, இங்கு உங்களுக்கு ஏறக்குறைய 7 வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது திரு செந்தில் அவர்கள் தமது உந்துருளியை செய்ய வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் இங்கு உங்களுக்கு நிரல்படுத்தி கொடுக்கப்படவில்லை. இப்போது நீங்கள் அதை நிரல்படுத்த வேண்டும். சரியா மாணவர்களே? சரி வாருங்களே, இதை நாம் நிரல்படுத்தி மாணவர்களே, முதல்ல நீங்கள் இந்த வாக்கியங்களை வாசித்திருப்பீர்கள். பிறகு இதை வந்து நாம் நிரல்படுத்த வேண்டிய பகுதிக்கு வந்திருக்கின்றோம். சரி, முதல் வாக்கியம் எது வரும் என்று உங்களால் ஊகிக்க முடிகிறதா? ஆம் மாணவர்களே, நான் முதல் ஒன்றாவது எங்கள் ஆசிரியர் உங்களுக்கு கொடுத்துருக்க உந்துருளியின் பாகங்களை பரிசோதித்தல். நம்ம எந்த ஒரு வாகனத்தை எடுத்தாலும் முதல்ல வந்து நம்ம வாகனத்தை பரிசோதிக்க வேண்டும். என்ன இருக்கான்னு பார்க்கணும். நம்மளுடைய சக்கரங்களில் காற்று இருக்கான்னு பார்க்க வேண்டும். பிறகு நம்மளுடைய கண்ணாடிகள்லாம் சரி பார்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள். சரி, இரண்டாவது எது வரும்? ஆம், தலைக்கவசத்தை முறையாக அணிதல். ஹெல்மெட் சொல்லுவாங்க, தலைக்கவசம். நம்ம வந்து உந்துருளியை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும். ஓகே, மூன்றாவது செந்தில் என்ன செய்கின்றார் என்பதை நாம் பார்ப்போம். ஓகே, உந்துருளியை அதற்குரிய செலுத்தும் சாலை பகுதியில் செலுத்துதல். பெரும்பாலும் சாலைகளில் பார்த்திங்கன்னா உந்துருளி வந்து போவதற்குரிய பகுதி இருக்கும். பெரிய பெரிய வாகனங்கள் போவதற்குள்ள பகுதியும் இருக்கும். திரு செந்தில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? உந்துருளியை பயன்படுத்தக்கூடிய சாலையில் தான் அவர் வந்து அதை செலுத்த வேண்டும். சரி, நான்காவது என்ன செல்ல வேண்டும்? ஓகே, வாகனங்களுக்கு மிக அருகில் செல்வதை தவிர்த்தல். உந்துருளி வந்து மற்ற வாகனங்களை விட மிக சிறிய ஒரு வாகனம் என்பதால் நம்ம வந்து வாகனங்களுக்கு அருகில் செல்லக்கூடாது. ஏன்னா விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரி, அடுத்த ஐந்தாவது எது வரும்? அலுவலகத்தின் நுழைவாயிலில் உந்துருளியின் வேகத்தை குறைத்தல். நம்ம வந்து இப்போ திரு செந்தில் வந்து அவருடைய அலுவலகத்திற்கு வந்து விட்டார். நுழைவாயில் என்பது என்ன மாணவர்களே? அவங்க பிந்து மாசோ சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அவங்க வரும்போது கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்? வேகத்தை குறைக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா உந்துருளிகளை நிறுத்தும் இடத்தில் நிறுத்துதல். பார்க்கிங், நிறுத்தும் இடம்னா என்னது? இந்த உந்துருளியை நிறுத்தும் மோட்டர் பார்க் பண்ணுற இடத்துல நம்ம வந்து என்ன செய்ய வேண்டும்? அவர் வந்து திரு செந்தில் வந்து உந்துருளியை நிறுத்த வேண்டும். சரியா மாணவர்களே? இறுதியாக எது வரும்? ஓகே, உந்துருளியை பாதுகாப்பாக பூட்டி வைத்தல். நம்ம வந்து அலுவலகத்தில் தான் இருக்கோம்னு சொல்லிட்டு அலட்சியமாக பூட்டி வைக்காமல் இருக்கக்கூடாது. சரிங்களா? அவங்கவுங்களுடைய வாகனங்களை கண்டிப்பாக வந்து பூட்டி வைக்க வேண்டும் நம்ம. சரிங்களா? இதுதான் வந்து திரு செந்தில் வந்து தமது உந்துருளியை தினமும் அலுவலகத்திற்கு எடுத்து செல்ல வேண்டிய பாதுகாப்புகள் இங்கே நாம் பட்டியலிட்டிருக்கோம். சரி பாருங்களேன், நம்ம பட்டியலிட்டதை இப்போது ஆசிரியர் வந்து இங்கே உங்களுக்கு வரிசை கிரகமாக கொடுத்துருக்கேன் பாருங்கள்.
சரி மாணவர்களே, இங்கே நாம் வந்து எண்கள் இட்ட இந்த வாக்கியங்கள் இங்கே வந்து ஆசிரியர் உங்களுக்கு வரிசையாக கொடுத்திருக்கின்றேன். சரி, பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து எழுதிய விடைகளும் இங்கே ஆசிரியர் கொடுத்த விடைகளும் சரியாக இருக்கா என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் மாணவர்களே. சரி வாருங்கள். இது வந்து உங்களுடைய நடவடிக்கை நூல் ஜிலி டூவர் அந்த பகுதி, அந்த புத்தகத்தில் பக்கம் 12 இந்த பயிற்சி அமைந்துள்ளது. இங்கே வந்து உங்களுக்கு மொத்தம் 10 வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 10 வாக்கியங்களில் வந்து நீங்கள் வாசித்துட்டு பிறகு இதை வந்து நீங்கள் நிரல்படுத்த வேண்டும். சரி, முதல்ல ஆசிரியர் 10 வாக்கியங்களை வாசிக்கின்றேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அப்பா மகிழுந்தை பரிசோதித்தார். நாங்கள் பள்ளி விடுமுறையில் பாட்டியின் கிராமத்திற்கு செல்ல முடிவெடுத்தோம். அப்பாவின் மகிழுந்தில் செல்ல எண்ணம் கொண்டோம். அதிகாலையில் எழுந்து காலை கடன்களை முடித்தோம். அம்மா சிற்றுண்டி தயாரித்தார். பொருள்களை மகிழுந்தில் வைத்தோம். வீட்டை பாதுகாப்பாக பூட்டினோம். பாட்டியின் வீட்டை அடைந்தோம். மகிழ்ச்சியுடன் மகிழுந்தில் அமர்ந்தோம். அப்பா மகிழுந்தை செலுத்தினார். சரி மாணவர்களே, இங்கே 10 வாக்கியங்களும் ஆசிரியர் வாசித்து விட்டேன். பிறகு நீங்கள் இதை என்ன செய்ய வேண்டும்? இதை வந்து நீங்கள் நிழல்படுத்த வேண்டும். எது ஒன்றாவது வரும், எது இரண்டாவது வரும் அப்படின்ட்டு நீங்கள் நிழல்படுத்த வேண்டும். உங்களுக்கு ஆசிரியர் வந்து இங்கே முதல் எது வரும் அப்படின்ற வாக்கியத்தை இங்கே கொடுத்துருக்கின்றேன். முதல்ல எது வரும்? நாங்கள் பள்ளி விடுமுறையில் பாட்டியின் கிராமத்திற்கு செல்ல முடிவெடுத்தோம். இதுதான் முதல் வாக்கியம். இரண்டாவது, அப்பாவின் மகிழுந்தில் செல்ல எண்ணம் கொண்டோம். எங்கள் ஆசிரியர் உங்களுக்கு 1 2 மட்டும்தான் கொடுத்துருக்கின்றேன். பிறகு 3லிருந்து நீங்கள் 10 வரைக்கும் வந்து சுயமாக நிழல்படுத்தி இங்கே கீழே நீங்கள் கொடுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் எழுத வேண்டும். இது உங்களுடைய முதல் நடவடிக்கை. இரண்டாவது, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த 10 நிழல்படுத்திய பிறகு நீங்கள் இதை வாசித்து காணொலியில் பதிவு செய்து ஆசிரியருக்கு தொலைவரியில் அனுப்ப வேண்டும். தொலைவரி என்றால் டெலகிராமில் நீங்கள் இதை ஆசிரியருக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும். சரியா மாணவர்களே, முயற்சித்து பாருங்கள். மீண்டும் உங்களை அடுத்த தமிழ் மொழி பாடத்தில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.